அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் Halima readymades. நம்ம கடை நாகூரில் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகூரில் பஸ் ஸ்டாண்டு நம்ம கடைக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ் மட்டும்தான். கடையில் பார்த்தீங்கன்னா new born to woman collection வரையுமே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு ரேட்டுமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டை தான் எல்லாமே சேல் பண்ணுறோம். ஒவ்வொன்றுமே ரீசனபிள் ப்ரைஸ் தான். குவாலிட்டி வைஸுமே எல்லாமே குட் குவாலிட்டி தான் சேல் பண்ணுறோம். நம்ம ஹோல்சேலாகவும் சேல் பண்ணிகிட்ருக்கோம், ரீட்டெயிலாகவும் சேல் பண்ணுறோம். இன்ஷால்லா விருப்பம் உள்ளவங்க நேர்லேயே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஆன்லைன் மூலியமாகவும் நம்மள ஸ்க்ரீனில் இதில் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. ஒவ்வொரு கலெக்ஷனுமே அட்டகாசமான கலெக்ஷன் தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. இப்போ விமன் கலெக்ஷன் தான் இப்போ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ பார்க்கக்கூடிய டாப்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாப்கார்ன் டைப் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுமே எவ்வளோ அழகான ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. மாதிரி கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்டகாசமான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பரான கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இதில் ரேட்டு நீங்கள் நம்பவே மாட்டீங்க. வெறும் 170 மட்டும்தான். சைஸ் பார்த்தீங்கன்னா XL to XXL வரையும் போட்டுக்கலாம். நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த மாதிரி 170 ரேஞ்சுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி டாப் சேல் பண்ண மாட்டாங்க. நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இதோட குவாலிட்டி இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்குது. பாப்கார்ன் டைப் தான். அதில் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ லென்த்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்கு கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் ஒர்க்கு 3/4 ஹேண்டில் வரும். சைடு ஓப்பன் டாப் தான் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 170 மட்டும்தான். எங்கே தேடினாலும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. கலர்ஸ் பாருங்களேன், ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. காலேஜ் இந்த மாதிரி ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் போகிறதுக்கு ரொம்ப சூப்பரான டாப்னே சொல்லலாம். ஒரு லெகின் இருந்தால் போதும், சூப்பராக மேட்ச் ஆகிடும். எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைன் மாதிரி ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க டாப்பு. கேட்லாக் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இது சீக்வன்ஸ் டைப்பில் டாப் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரயான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்டகாசமான கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா XL to XXL வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. கிளாத் பாருங்களேன், எவ்வளோ சைனிங்காக எவ்வளோ சூப்பரான சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்கன்னு. நெக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க. கீழே அதேமாதிரி பார்டருக்கும் சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 170 மட்டும்தாங்க. எங்கெங்க இவ்வளோ ரேட்டு சீப்பாக கொடுக்குறாங்க? நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கே தேடினாலும் இவ்வளோ சீப்பாக கிடைக்காதுங்க. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. லாங் ஃப்ராக் மாதிரி உள்ளாக்க ஒரு எலாஸ்டிக் கவுனும் வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெட்டில் அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. வித் பெல்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான். அதுவும் சரிஃபா பிராண்டில் சூப்பரான பிராண்டில் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 450. கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ சூப்பரான அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 450. சைஸ் M to XXL வரையும் இருக்குது. எங்கேயுமே இவ்வளோ ரேட் சீப்பாக கொடுக்க மாட்டோம். நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் தரமான முறையில் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஃப்ராக் எடுத்திங்கன்னா இது வெஸ்டர்ன் டைப் வரும். இது ஃபுல் ஃப்ராக் மாதிரி வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. எவ்வளோ லாங் ஸ்லீவ்லெஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்கில் ஒரு எலாஸ்டிக்கில் குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பரான ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல் ஹேண்டே வந்துடும் நம்மளுக்கு. கலர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. இதோட கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் சரிஃபா பிராண்டில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் 500 மட்டும்தாங்க. எங்கேயுமே இவ்வளோ சீப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதுவும் பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பரான டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்திங்கன்னா வெறும் 500 மட்டும்தான். அதுவும் நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் மட்டும்தான் இவ்வளோ சீப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிளாத் வைஸுமே எல்லாமே சூப்பரான கிளாத்தில் கொடுக்குறோம். கேட்லாக் பார்த்தாவே தெரியும், இது லாங் கவுனு ஆலியா கட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக சரிஃபா பிராண்டில். சரிஃபா பிராண்ட் எப்போதுமே சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் இருக்கும். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஆலியா கட் டைப்லேயே எம்ப்ராய்டரி ஒர்க்கில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழேயும் லாங் அம்பர்லா டைப்பில் கீழேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கையை பாருங்க, எவ்வளோ ஹேண்ட் வந்து எலாஸ்டிக் மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா M to XXL வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் தான். ரேட்டு 550, சரிஃபா பிராண்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்கக்கூடிய டாப் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரெட் லைன் மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பாப்கார்னில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸு, டார்க் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 160, 160 மட்டும்தான் வரும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கக்கூடிய கலர்ஸ் மாதிரி தான் இருக்குது. சைஸ் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய டாப் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரயான் டைப்பில் அவ்வளோ சூப்பரான கிளாத்து. கிளாத் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 170. சைஸ் பார்த்தீங்கன்னா XL to XXL வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்குக்கு ஒரு மிரர் ஒர்க் வச்சுருக்காங்க. 3/4 ஹேண்டில் சைடு ஓப்பன் டாப் தான் இதுவும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 170. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். XL to XXL வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. டாப் பார்த்தீங்கன்னா இது சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 160 மட்டும்தான். எங்கெங்க 3XL 160 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க? நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் தான் இவ்வளோ சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். 160 ரூபாய்க்கு 3XL எங்கேயுமே சேல் பண்ண மாட்டாங்க. நம்ம தரமான முறையில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். கிளாத் சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ரயான் கிளாத்தில் நேவி ப்ளூ மட்டும் தான் கலர் வரும். அதில் உள்ள பிரிண்ட் மட்டும் மாறி மாறி வரும். அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. 3XL 160. இந்த டாப் பார்த்தீங்கன்னா இது ரயான் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் டைப்பில் நெக்குக்கு ஒரு அழகான சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க. கிளாத் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 160. நெக்குக்கும் கீழே பார்டருக்கும் ஒரே எம்ப்ராய்டரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரான கிளாத்து. ரேட்டு 160. இதில் XL to XXL வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் இப்போ பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேட்லாக் பார்த்தாவே தெரியும். ஃபுல்லாக நெக்குக்கு பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் டைப்பு, டாப் ஃபுல்லாகவே சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க, ரயான் டைப்பில். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 170. இதில் ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த டாப் பார்த்தீங்கன்னா அம்பர்லா டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்ஸல் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. எவ்வளோ எவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே பிரைட் கலரில் கொடுத்துருக்காங்க. அம்பர்லா டைப்பில் வித் ரோப்போடு வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 160 மட்டும்தான். சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே சூப்பரான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் 160. எக்ஸல் சைஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த டாப் பார்த்தீங்கன்னா இதுவும் எக்ஸல் தான். இதோட ரேட் சொல்லவா 140 மட்டும்தாங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க, ரயான் டைப்பில். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் டு XXL வரையும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோ லென்த்தாக தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 140. கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பரான 3/4 ஹேண்டில் சைடு ஓப்பனில் பட்டன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 140. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ லுக்காக கொடுத்துருக்காங்க. இதோட கலர்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பரான அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. பிரிண்டிங்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 160. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3XLே நம்மளுக்கு கிடச்சிரும். 3XL 160 ரூபாய்க்கு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் ரொம்ப சீப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டாப் பார்த்தீங்கன்னா இதுவும் அம்பர்லா டைப் டாப் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 வரும். இதுவும் அம்பர்லா டைப் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் மட்டும் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். 3/4 ஹேண்டில் வித் ரோப்போடு நம்மளுக்கு வந்துடும். அவ்வளோ சூப்பரான சாஃப்டான கிளாத் தான். எக்ஸல் சைஸு 160. இந்த கவுன் பார்த்தீங்கன்னா லாங் ஃப்ராக் வரும். எவ்வளோ லென்த் அம்பர்லான்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3/4 ஹேண்டில் பெல்ட் மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜிப்பில் கொடுத்துருப்பாங்க. வித் ரோப்போட நம்மளுக்கு கிடச்சிரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 450 தாங்க. எங்கெங்க இவ்வளோ பெரிய அம்பர்லா கவுன் 450 ரூபாய்க்கு கொடுப்பாங்க? நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் 450 தாங்க. பார்த்தீங்கன்னா ப்ளூ ஆனியன் கலர் மட்டும்தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டில் வந்துடும். இப்போ ஃபுல்லாக ஆர்கான்ஸா டைப்பில் இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது ஃபுல் லாங் டாப் மாதிரி வரும். ஒரு பிளாசோ பேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. வித் பெல்ட்டு வந்துடும். ஷாலை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இது ஓப்பன் பிக் காட்டுறேன் பாருங்கள். அந்த பொம்மையில் போட்டதோட பாருங்க. ஃபுல்லாக லென்த்தான லாங் அம்பர்லா டாப் மாதிரி வந்துடும். சைஸ் எடுத்துக்கிட்டால் M to XXL வரையும் இருக்குது. கிளாத் அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டை பாருங்கள், பிளாசோ டைப் பேண்ட்டில் கொடுத்துருக்காங்க. சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். வித் பெல்ட்டு கிடச்சிரும். சீக்வன்ஸில் வந்து பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஷாலை பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்ட்டி வேர்க்கு சூப்பரான ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவேன். காலேஜ் பிள்ளைங்க, ஸ்டூடெண்ட்ஸ் யார் வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பரான லுக் கொடுக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 750 மட்டும்தான். சைஸ் M to XXL வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க.